வணக்கம். vs mandrigam. இந்த மாந்திரிகத்தில் எதிரிகளை அழிப்பது எப்படி, இதை பற்றி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். எதிரிகளை அழிக்கிறதுக்காக எந்த விதமான மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணுன்றதுக்காக தான். எதிரி என்பது கேட்டிங்கன்னாக்கா எப்படி உருவாகிறாங்க, தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் ஒரு பெண் மூலியமாகவும் அதுக்கப்புறம் பணம் மூலியமாகவும் நமக்கு எதிரிங்க உருவாகிறாங்க. அந்த எதிரிக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது, அந்த எதிரிகளை நம்ம இல்லாமல் செய்கிறதுக்காகத்தான் இந்த மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறோம். இதை செய்கிறதுக்கு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை இல்லை அமாவாசை இல்லை அஷ்டமி, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா சதுர்த்தி அன்னைக்கு இது செய்யலாம். இதை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டிப்பாவை கண்டிப்பாக தேவைப்படும். எதிரிகளை நம்ம இடத்திலிருந்து எட்டா தூரத்துக்கு அவங்கள அனுப்பி வைக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த எட்டிப்பாவை கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். இந்த எட்டிப்பாவையை வச்சு எப்படி பிரிக்கிறது, வெறும் மூணே மூணு முட்டையை வச்சு எப்படி நம்ம செய்கிறதுன்றதெல்லாம் ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டு வரேன். நீங்கள் பார்த்து செய்து நீங்களே பயன்பெறலாம். இதில் 3 முட்டையிலேருந்து செய்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, 3 முட்டையை எடுத்து எதிரிகளோட பேரை எழுதி வெள்ளை எருக்கம் செடிக்கு அடியில் இருக்கிற மண்ணை எடுத்து, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா 48 கற்பூரத்தை வாங்கி அந்த கற்பூரம் அந்த எதிரிகளோட பேரை எழுதியிருக்கிற முட்டை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வெள்ளை எருக்கன் செடிக்கு அடியில் இருக்கிற அந்த மண், வெள்ளை எருக்கன் செடிக்குள்ளே இருக்கிற மண் எதுக்காக, அதுவும் எதிரிகளை அழிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது சில கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விக்கு உண்டான நான் பதில் சொல்கிறேன். வெள்ளை எருக்கன் செடியினுடைய நீங்கள் மண்ணை எடுத்தீங்கன்னாக்கா எருக்கன், அதாவது கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளை அழிக்கவும் துஷ்ட சக்திகள் வீட்டுக்கு வராமல் அண்டாமல் இருக்கவும், அதே மாதிரி எதிரிகளால் செய்யப்பட்ட மாந்திரிக ஏவல் பில்லி சூன்யத்திலிருந்து விடுபடவும், அதுக்கப்புறம் தீராத கஷ்டம், கண் திருஷ்டி, ஓம்பல், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பகைவர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு வெள்ளை எருக்கனுடைய அந்த வெள்ளை எருக்கனில் செய்யப்பட்ட பிள்ளையாரோ, இல்லை வெள்ளை எருக்கன் செடி பூ வீட்டாண்ட வைக்கிறதோ, இல்லை ஒரு நம்ம வீட்டில் வந்து ஒரு சாணத்தை எடுத்து அந்த சாணத்தில் வந்து வெள்ளை எருக்கம் பூவை வச்சு தலையை சுற்றி கொண்டு போயிட்டு தண்ணியில் போடுறதோ இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக இது நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த இதில் போகாத 3 முட்டையை மட்டும் வாங்கிக்கோங்க. 3 முட்டையை வாங்கி அந்த 3 முட்டையில் வந்து ஒரு உருவத்தை வரையலாம். ஆண் உருவமோ பெண் உருவமோ உங்களுக்கு எதிரின்னு நினைக்கிறீங்க, யாரோட உருவமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் தாராளமாக வரையலாம். அது இப்படி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆண் உருவத்தை பெண் உருவத்தை நீங்கள் வரைஞ்சி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை அதை செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா, வெள்ளை எருக்கனுடைய மண்ணை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த 4 மூலையிலையுமே அந்த 48 கற்பூரமோ அந்த வெள்ளை எருக்க மண்ணோ அதுக்கப்புறம் வந்து இந்த 3 முட்டையும் இதாவது என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா 8 முறை 8 முறை சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை பலி கொடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய தலையை வந்து உக்காந்து இல்லை நின்றுக்கிட்ட கூட நீங்கள் 8 முறை சுற்றிக்கிங்க. சுற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு ஆண் உருவத்தை பெண் உருவத்தை வந்து நீங்கள் முட்டையில் வரைகிறீங்க. வரைஞ்சிட்டு செய்ய வேண்டிய நாட்கள் சொல்லியிருக்கிறேன். அமாவாசை, அஷ்டமி, அதுக்கப்புறம் சதுர்த்தி, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, இந்த நாளை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிவிட்டு இந்த வேலையை செய்யுங்க. இந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து யாரும் தீட்டுப்பட்டு இருக்கக்கூடாது, மென்சஸ் ஆகிருக்கக்கூடாது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒரு டெத்தாக இருந்தாக்கா, அதை வீட்டில் ஏதாச்சும் ஒரு செத்து இருந்தாங்கன்னாக்கா அது வந்து காரியம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு ஒவ்வொருத்தர் வந்து சொல்லுவாங்க, இந்த நாள் தான் இவங்க இறந்தாங்க, அதனால் வந்து அவங்கள அழிக்கிறதுக்காக நான் உடனுக்குடனே செஞ்சு ஆகணும்னு செஞ்சிடாதீங்க. கடவுள் செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது வந்து, ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்கன்னாக்கா அதை வந்து நீ உடனுக்குடனே போய் வெட்டணும்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். எதிரியும் விஷ மரம் விஷச்செடிகளும் ஒன்றுன்னுவாங்க. நாள் நேரம் பார்த்து தான் வெட்டி போட வேண்டியதாக இருக்கும். அதனால் தீட்டு இல்லாத மாதிரி வீட்டுக்குள்ளே குழந்த பிறந்திருந்தாவோ அது வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் தீட்டாக இருக்கும். இல்லைன்னா குழந்தைக்கு தண்ணி ஊற்றுற வரைக்கும் தீட்டு, அது அந்த தீட்டுலேயும் போய் செய்திடாதீங்க. ஒரு பெண் வந்து புஷ்பவதி ஆகியிருந்தாக்கா அந்த தீட்டு முடிகிற வரைக்கும் போயிட்டு அதை செஞ்சிடாதீங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது வந்து தவறான இது ஒன்று சொல்லதான், அதாவது டெத்தாக இருந்தாக்கா அது முடிகிற வரைக்கும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்த மட்டும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. 3 முட்டியில் வந்து எதிரிகளை வந்து நம்ம செஞ்சு அவங்களுக்கு உண்டான பகையிலேருந்து விடுபடலாம். அந்த 3 முட்டையிலே வந்து எதிரிங்களை கொன்னுட முடியுமா? அப்படியெல்லாம் முடியாது. எதிரிகளோட பாதிப்பிலிருந்து விலகலாம். எதிரிகளுக்கு வந்து உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி அவங்களுக்கு திருப்பி விடுறதுக்கு நீங்களே செய்துக்கலாம். வெறும் 48 கற்பூரம் தான். வெள்ளை கற்பூரம்னு வாங்கினீங்களா, சூடன்னு வாங்கினீங்களா, 48 வாங்கினாவே போதுமானது. வெள்ளை எருக்கு செடிக்கு கீழே இருக்கிற மண் எடுத்து உருவ பொம்மையாக செய்து கூட அதில் வந்து அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு கூட அதுக்கு மேலே வந்து மிளகாத்தூள், அந்த உருவ பொம்மை மேலே மிளகாத்தூளை தூவி கொண்டு போயிட்டு கற்பூரத்தை போட்டு அவங்க ஃபோட்டோ வச்சு எரிச்சா கூட நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரே ஒரு பதிவை வந்து 20 கூட பிரிச்சுக்கிட்டு போகலாம். அதாவது யார் யாருக்கு வந்து எது பலிதமாகுதுன்னு தான் முக்கியமான விஷயம். சரி, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்க. சூரியன் உதைச்சதுக்கப்புறம் செய்யக்கூடாது. சூரியன் சாயந்தரத்தில் இருக்கும்போது செய்யக்கூடாது. சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா சூரியன் வந்து உதைக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த வேலைகளை செய்து முடிக்கணும். எது வந்தாலும் இரவல் தான். மாந்திரீகத்துக்கு முழுமையான பலன் கிடைக்கணும்னு கேட்டாக்கா இரவல் தான் இது பிரயோகம் பண்ணணும். சரி, நாங்கள் போய் பகல்லே போய் செய்துட்டு வந்தோம். கரெக்டு, நீங்கள் பகல்லே போயிட்டு மாந்திரிகக்காரர்கிட்ட மாந்திரிகம் செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு வந்துன்னு கேட்டிங்களா, நீங்கள் செய்து பிரயோகம் பண்ணி ஜெயிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இரவை வந்து நீங்கள் தீர்மானம் பண்ணி வச்சுக்கோங்க, முடிவு பண்ணுங்கள். அதில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். சரி, நம்ம பதிவுக்கு போவோம். இப்போ நம்ம இதை செஞ்சுருக்கோம். இப்போ நீங்கள் அது வந்து அந்த எருக்க மண்ணை கொண்டு வந்துட்டீங்க, உருவ பொம்மை செய்கிறீங்க, இல்லை வெறும் மண்ணை வச்சுக்கிட்டு 48 கற்பூரத்தை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த முட்டையை வாங்கி அவங்களுடைய உருவம் தான் செய்யணும்னு கிடையாது. ஒரு ஆண் உருவமோ ஒரு பெண் உருவமோ வரைஞ்சி எது எதிரின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேர், அவங்களுடைய அம்மா பேரை மட்டும் எழுதி வீட்டில் வந்து 4 மூலையிலும் 8 முறை 8 முறை சுற்றிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை பலி கொடுக்குறீங்க. உங்கள் தலையும் 8 முறை சுற்றிக்கிறீங்க. எடுத்துகிட்டு போயிட்டு முக்கூட்டு வழின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைனா இடுகாடுன்னு சொல்லுவாங்க. இந்த 2 இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டு போயிட்டு அதை எரிக்கணும். மிளகாத்தூளை மேலே தூவிட்டு கற்பூரத்தை போட்டு முட்டையை மேலே வச்சு அந்த மண்ணு கீழே போட்டுடுறீங்க, மிளகாத்தூளை போட்டுறீங்க. உருவ சிலையை செய்கிறீங்களா தான் மிளகாத்தூள் போடணும். உருவ சிலை செய்யலைனாக்கா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்களானாக்கா, வெறும் நீங்கள் மண்ணை கீழே போட்டுட்டு தலையை சுற்றுனது வீட்டை சுற்றுனது மண் இருக்குது இல்லையா, அதை கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே கற்பூரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த 3 முட்டையை அது மேலே வச்சுட்டு உங்கள் வீட்டில் யார் ஏவல் பில்லி சூனியத்தால் எதிரிகளால் முழுமையாக பாதிப்பு பட்டிருக்கீங்களோ அவங்களுடைய காலடி மண்ணை மட்டும் என்ன பண்ணுங்கள், அதெல்லாம் எரிய விட்டுட்டு அதில் தான் வந்து உங்கள் காலடி மண்ணை எடுத்து தலையை சுற்றி அதில் போட்டுருங்க. போட்டுட்டு போனோன்னே எல்லாமே ஆகிடுமா? இதுலேயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, இதை போட்டுட்டு போயிட்டீங்க, இதை போட்டுட்டு எரிச்சிட்டு போயிட்டீங்க, எதிரிங்களுக்கு வந்து உடனே போய் தாக்கிடுமா? அதில் தான் ஒரு முக்கியமான சூட்சும ரகசியம் இருக்குது. இதை செய்து முடிச்ச உடனே 3 எலுமிச்சை பழம் வாங்கிக்கணும் ஒரு ஆளுக்கு. வீட்டில் வந்து 5 பேர் இருக்கிறீங்கன்னா 15 எலுமிச்சை பழம் ஒரே டைமில் அவ்வளோ வாங்கணும்னு கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் தலையை சுற்றி கொண்டு போயிட்டு உங்கள் ஊருக்குள்ளே இருக்கிற அம்மன், துர்க்கை, சிவன் எந்த கோயிலில் சூலம் இருக்குதோ அந்த கோயிலில் இருக்கிற சூலத்தில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை போய் நீங்கள் கொத்தணும் உங்கள் தலையை சுற்றி. அதான் கேட்டிங்கனாக்கா, ராத்திரியில் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு உங்கள் தலைக்காணி கீழே வச்சுக்கிட்டு தூங்குறீங்க. பகலில் தூங்கி எந்திரிச்சு உடனே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நீங்கள் தலையை சுற்றி கொண்டு போயிட்டு சூலத்தில் குத்துனாவே அவங்க குடும்பத்துக்கு உங்களுக்கு செய்த மாந்திரிகமெல்லாம் அவங்களுக்கு ரிட்டர்ன் போயிடும். சரிங்களா? இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். இதை வந்து நீங்கள் 3 நாள் தொடர்ந்து செய்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போனீங்களாவே போதுமானது. எதிரிங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட அதே பாதிப்பு அதே பிரச்சனை எல்லாமே நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரி, நம்ம வந்து அது சிம்பிளாக செய்யறதை சொல்லிட்டோம். இப்போ வந்து நம்ம இப்போ செய்கிறது வந்து கேட்டிங்கனாக்கா சக்கரத்தை போட்டிருக்கோம். 6 கோணம் போட்டு 6 கோணத்துக்கு உள்ளே வந்து கேட்டிங்கன்னா முக்கோணத்தை போட்டு முக்கோணத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 12 முட்டை, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா 6 எலுமிச்சம்பழம், ஒரு எட்டி மர பாவை வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை போட்டு இந்த சக்கரத்தை போட்டு வச்சுருக்கிறோம். என்னுடைய இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதை விட இது மாதிரி போடலை, இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக போட்டிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இதை நீங்கள் பார்க்குறீங்களா, பார்க்குறவங்க நீங்களே செய்துக்கிற மாதிரி இல்லை வேறு யாரா செஞ்சு கொடுக்குற மாதிரி இதை நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து உருவ பொம்மையில் வந்து கேட்டிங்கன்னாக்கா மொத்தமே வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து 7 ஆணியை நீங்கள் குத்த வேண்டியதாக இருக்கும். 7 ஆணியை வச்சுக்கலாம். 7 ஆணி எதுக்காக, இதையும் நீ ஒரு கேள்வி கேட்கலாம். 7 நம்ம கிரகங்கள் சொல்லக்கூடிய 7 வாசல் 9 வாசல் சொல்லுவாங்களே, அந்த கிரகங்களை நம்ம இதுவாக வச்சு நம்ம செய்கிற அந்த வேலையை. சரிங்களா? அது மாதிரி என்ன பண்ணணும்னா 12 முட்டை, 6 எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் ஒரு உருவ பொம்மை போட்டு இந்த தகுடை போட்டு எழுதி இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து மார்பில் வந்து அவங்களுடைய பேரை வந்து இரும்பு தகடு, செம்பு தகடு, மொறி தகடு அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்தளை தகடுன்ற அது காளி தகடை வாங்கிட்டு வந்து அவங்களுடைய பேருங்கெல்லாம் எழுதி அதில் வந்து எட்டி தைலத்தை போட்டு பூசி, அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டினுடைய விதையை வாங்கிட்டு வந்து கற்பூரம் போட்டு எரித்து அந்த எட்டி அந்த எரிச்சிருந்தோடனே அது வந்து சாம்பல் மாதிரி இடையில அதில் வந்து வேப்ப எண்ணெயை ஊற்றி அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா சுத்தமாக குழச்சிட்டு அதில் வந்து எதிரியோட பேரை வந்து நீங்கள் தகட்டில் எழுதுறீங்க இல்லையா, அதில் வந்து தடவிட்டு அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா பன்னியோட ரத்தத்தை பலி கொடுக்கலாம். அதுக்கு தாராளமாக பன்னியோட ரத்தத்தை வந்து அது மேலே தடவிட்டு அதை வந்து என்ன பண்ணணும் கேட்டால் இதெல்லாம் கொண்டு போயிட்டு சுத்தமாக அதில் வந்து ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு எரிக்கணும். அதை எரிச்சிட்டு அந்த தகுடை மட்டும் கொண்டு போயிட்டு எதிரியோட வீடு, எதிரியோட தோட்டம், எதிரியோட கடை, எதிரியோட தொழில் ஸ்தாபனம், இல்லை எதிரியோட வந்து எது வந்தாலும் சரி அந்த எதிரி வீட்டை அனுப்பி அந்த தகுடு சேரணும். அது தகுடில் வந்து எதிரியோட பேர் எழுதும்போது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா அவங்களுடைய அம்மா பேரை சேர்த்து எழுதிடுங்க, அதுவே போதுமானது. இது எல்லாம் சேர்த்து கற்பூரத்தில் வந்து ஒரு இதான் இதில் வந்து நீங்கள் ஒரு உருவ பொம்மை வந்து நம்ம வரைகிறோம் இல்லை ஒரு ஃபோட்டோ வைக்கிறீங்கன்னா அந்த எதிரியோட பேர் இருக்குது இல்லையா, எதிரியோட காலடி மண்ணோ துணியோ இல்லை ஃபோட்டோவோ ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் இருந்தால் போதுமானது, கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் செய்து கரெக்டாக இது மாதிரி பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா எந்த விதமான குறையும் இல்லாமல் நடத்த ஆரம்பிச்சிடும். எரிக்கணும், எரித்து அந்த தகடு கொண்டு போய் அவங்க வீட்டாண்ட போட்டிங்கன்னா சரியாக போயிடும். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, செய்தீங்களா எதிரியினுடைய பாதிப்பிலிருந்து விலகலாம். அதான் கேட்டிங்கன்னா மாந்திரீகத்தில் எதிரியிடமிருந்து எதிரிகளை வந்து அழிக்கிறது எப்படி, எதிரிகளை ஒழிக்கிறது எப்படின்றதுக்காக இது ஒரு விஷயந்தான். இதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லபடியாக செய்து முடிக்கும். இது நீங்கள் செய்து முடித்து பாருங்கள். அடுத்து இன்னொரு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து சூனியம் செய்கிறது எப்படி, அது எப்படி எடுக்கிறது, அது எப்படி சிம்பிளாக பண்ணி முடிச்சுக்கிறதுன்றதெல்லாம் தான் சின்ன சின்ன விஷயத்துங்களை நான் போட்டுக்கிட்டு வரேன். சரிங்களா? நம்ம சேனலை பார்க்குறீங்க, பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.